ரெசிடென்சியல் ஏரியாக்கு நடுவுல Next City lands எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்றவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் பிளேஸ். பிப்டி மீட்டர்ஸ்ல பொள்ளாச்சி டு உடுமலைப்பேட்டை ரோட்டு நடுவுல இங்க லொக்கேட் ஆயிருக்கு. ஒரு சென்ட் நல்ல ரெசிடென்சியல் ஏரியால வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு சென்ட். ரெண்டே கால் சென்ட்ல வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. நைன்டி பர்சன்டேஜ் லோன் இவங்களே அவைல் பண்ணிடுறாங்க. இவங்க டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே மட்டும் இல்ல, ஃபோர் பிஹெச்கே வரைக்கும் கட்டி கொடுத்துருக்காங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவ். ஸோ லோனுக்கான பிரச்சனை இங்க கிடையாது. ரோடு எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட் ரோடு கொடுத்துருக்காங்க. இங்க அம்யூனிட்டிஸ் கேட்டீங்கன்னா உங்களுக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்துரும், டேங்க் வந்துரும், கவலையே கிடையாது. ஜஸ்ட் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ்ல இங்க இருந்து பொள்ளாச்சி உங்களுக்கு. வணக்கம் and welcome back to my channel. அடுத்து உங்க கனவை நிறைவேற்றுற இடம் திப்பம்பட்டி. அதாவது நம்ம கோயம்புத்தூர்ல இப்ப லேண்ட் எல்லாம் இருக்கா இல்லையானே தெரியல, அந்த அளவுக்கு சேல் அதிகமா போயிட்டு இருக்கு. ரேட்லாம் ரொம்ப தாறுமாறா இருக்கு. எல்லாருமே கோயம்புத்தூர் மக்கள் எல்லாமே படையெடுத்து வர இடம் எதுங்க இந்த பொள்ளாச்சி சைடுங்க. பொள்ளாச்சி சைடு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நம்ம பார்த்தோம். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் Next City அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். உண்மையாலுமே சொல்றேன், நிறைய இடத்த பார்த்திருக்கேன். ஒரு இயற்கை சூழ்ந்த இடம் நிறைய பார்த்திருக்கேன். இயற்கையும் சூழ்ந்திருக்கு, முன்னாடி ஃபுல்லா வீடுங்க. ரெசிடென்சியல் ஏரியாக்கு நடுவுல இப்ப நம்ம இங்க வந்து Next City lands எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையாலுமே சொல்றேன், அஃபோர்டபுள் பிரைஸ்ல லோன்ஸோட இவங்களே வீடும் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு. Next City ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், டிடிசிபி ரேரா அப்ரூவ். ஸோ லோனுக்கான பிரச்சனை இங்க கிடையாது. இந்த இடத்துல உங்க கையில ஒரு ரெண்டு லட்ச ரூபா முன்பணம் இருந்தா போதும், உங்களால இடத்தையும் வாங்க முடியும், வீடும் கட்ட முடியும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்ட் நீங்க நம்பவே மாட்டீங்க, இப்படி ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல நல்ல ரெசிடென்சியல் ஏரியால வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு சென்ட். ஆஹ் எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா ரெண்டே கால் சென்ட் மூணே கால் சென்ட் மினிமம்ங்கிறாங்க, ஒன்னே முக்கால் சென்ட் மினிமம், இங்க ஒன்றரை சென்ட்டே மினிமம் வாங்கிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட உங்ககிட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய்க்குள்ள இருந்தாலே உங்களால ஒரு ஒன்றரை சென்ட் இடத்த இங்க வாங்கிக்க முடியும். இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்றவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் பிளேஸ். இங்க அம்யூனிட்டிஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடு எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட் ரோடு கொடுத்துருக்காங்க. சிட்டிலேயே இருந்து அந்த சவுண்ட் எல்லாம் கேட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா மெயின் ரோடு இங்க இருந்து ஜஸ்ட் பிப்டி மீட்டர்ஸ்ல இருக்கு. ஆனா சவுண்ட் எதுவுமே உங்களுக்கு வராது. இயற்கை காத்து மட்டும் தான் சவுண்ட் இருக்கும். ஏன்னா சுத்தியும் தென்னை மரத்தோப்பு பேக் சைட்லாம் ஃப்ரண்ட்ல ஃபுல்லா வீடு இருக்கு. பிப்டி மீட்டர்ஸ்ல பொள்ளாச்சி டு உடுமலைப்பேட்டை ரோடு நடுவுல இங்க லொக்கேட் இருக்கு. இங்க இருந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரோடு பக்கம், பொள்ளாச்சி ரோடு பக்கம், திருப்பூர் ரோடு பக்கம், தாராபுரம் ரோடு ரொம்ப நியர்ல இருக்கு. இங்க ஒரு வீடு டூ பிஹெச்கே வீடு மினிமம் நீங்க கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டே கால் செட்ல வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. வெறும் இருபத்தெட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மட்டுமே. சோ இதை இந்த வீடு நீங்க கட்டணும்னு நினைச்சீங்கன்னா கையில ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்தா கொடுத்துட்டு போனா போதும். இவங்களே லோன் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் நைன்டி பர்சன்டேஜ் லோன் இவங்களே அவைல் பண்ணிடுறாங்க. அதாவது டூ பிஹெச்கே ஹவுஸ் ரெண்டே கால் சென்ட்ல வெறும் இருபத்தெட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டுமே. இல்ல எனக்கு இடமும் ரொம்ப பெருசா வேணும், வீடு நல்லா பெருசா கட்டணும்னா த்ரீ பிஹெச்கே ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வெறும் முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு, அதாவது ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் இல்லைங்க, மூணு சென்ட்ல வெறும் முப்பத்தி மூணு லட்சத்துக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இல்ல த்ரீ பிஹெச்கேல எனக்கு ஒரு டூப்ளெக்ஸ் மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரெண்டே முக்கால் சென்ட்ல இவங்க டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. முப்பத்தெட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் இவங்க டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே மட்டும் இல்ல ஃபோர் பிஹெச்கே வரைக்கும் கட்டி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் தகுந்த மாதிரி இருக்கு. பஸ் அம்யூனிட்டிஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா தோ மெயின்லியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்னா பொள்ளாச்சியில ஸ்கூல்ஸ் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கவலையே கிடையாது. ஜஸ்ட் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ்ல இங்க இருந்து பொள்ளாச்சி உங்களுக்கு. ஸோ கோயம்புத்தூர் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ்ல கோயம்புத்தூர் ரீச் ஆயிடலாம். ஸோ ஒரு ஒரு மெயின் சிட்டில ரெசிடென்சியல் ஏரியால நல்ல இயற்கை சூழ்ந்த இடத்துல நம்ம Next City ல இந்த மாதிரி லேண்டை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் லேண்ட்லாம் பார்த்துட்டு இருப்பீங்களா, நம்ம வீடியோ ஒரு ப்ரூஃபா இருக்கும்னு நினைக்கிறேன். வெறும் ரெண்டு லட்ச ரூபாய் இருந்தால் உங்களால, முன்பணம் இருந்தால் உங்களால இடம் வாங்க முடியும், வீடும் வாங்க முடியும். நைன்டி பர்சன்டேஜ் லோன்ல. நீங்க அம்யூனிட்டிஸ் கேட்டீங்கன்னா உங்களுக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்துடும், டேங்க் வந்துடும். இதெல்லாம் வந்து எல்லாருமே ஒரு பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வீடு மரம், தண்ணி பைப்பும் வச்சு கொடுத்துட்றாங்க. தேர்ட்டி ஃபீட் ரோட்ல இடத்த கொடுத்துட்றாங்க. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு கிராண்டான ஆர்ச்சும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க பண்ண வேண்டிய விஷயம் கீழே இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இல்லையான்றதை நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு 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 கிளியரன்ஸ் கிடைக்கும். உண்மையாலுமே சொல்றேன், இந்த மாதிரி ஒரு ஹைவே உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி ஹைவேல ஜஸ்ட் பிப்டி மீட்டர்ல இந்த லொக்கேட் ஆயிருக்கனால வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு தான். சீக்கிரம் முந்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இதோட ரேட் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஐடி பார்க் கூட வந்துருச்சு. விவிடிஎனோட எல்என்டியோட ஐடி பார்க்கும் நியர், ரொம்ப நியர்ல இங்க இருக்கு. ஸோ இப்போ அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரங்கிறது இன்னும் ரெண்டு மூணு வருஷம் போகும்போது கண்டிப்பா பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரு தேவைப்பட்ட கீழே நம்பர் உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. Next City திப்பம்பட்டி பொள்ளாச்சி கிட்ட லொக்கேட் இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே நம்பர் உடனே கால் பண்ணுங்க. Thank you.